ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம இந்த ஒரு ரூபாய் நோட்டின் மதிப்பு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? உங்கள் வீட்டில் பழைய காயின், அது பழைய நோட்டு ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். அதோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். பழைய ரூபாய் நோட்டுகள் மற்றும் நாணயங்கள், பழைய பொருட்களை சேகரிக்கும் பழக்கம் வந்து பல பேர்கிட்ட இருக்கும். அந்த பழக்கத்தினால நீங்கள் நிறைய ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது என்னென்னா பார்த்தீங்கன்னா, உங்களோட பழைய காயின் அல்லது நோட்டுகளை எடுத்து அதை ஒரு ஆன்லைன் சைட்கள் மூலமாக விற்பனை செய்யலாம். இந்த பழைய நாணயங்களை நோட்டுகளை விற்பதற்குன்னு எக்கச்சக்கமான சைட்ஸ் இருக்குது. அதில் ஏலத்தின் அடிப்படையில் உங்களுக்கு யார் அதிக விலைக்கு கேட்குறாங்களோ அந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். நாளுக்கு நாள் புது ரூபாய் நோட்டுகள் வந்துகிட்டே இருக்கிறனால நம்ம பழைய ரூபாய் நோட்டுகளை மறந்துட்டோம். அந்த வகையில் ஒரு சின்ன நீல நிற ஒரு ரூபாய் நோட்டுக்கு இப்போ பார்த்திங்கன்னா 100வது பிறந்த நாள். நம்ம எந்த விழா அல்லது கொண்டாட்டம் அப்படின்னாலும் மொய் வைக்கும்போது 101 அல்லது 1001, 10,001 இப்படின்னு நம்ம அடுத்த நம்பரில், அதாவது பெரிய நம்பரில் நம்ம வைப்போம். அதில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிற இந்த ஒரு ரூபாய் நோட்டோட வேல்யூ இப்போ என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த நம்ம பயன்படுத்துகிற பணத்தையெல்லாம் யார் அச்சிடுறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா RBI, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்கிறவங்க தான் இதையே அச்சிடுறாங்க. அந்த அச்சிட்ட பணத்தில் RBI ஆளுநரோட கவர்னர், அதாவது RBI கவர்னரோட கையெழுத்து அந்த நோட்டில் இருக்கும். எல்லா வெளியே வர நோட்டுகளுமே RBI கவர்னரோட கையெழுத்தோடு தான் வெளியே வரும். ஆனால் இந்த ஒரு ரூபாய் நோட்டில் மட்டும் யார் கையெழுத்து போட்டிருக்கிறாங்கன்னா நிதித்துறை அமைச்சக செயலரோட கையெழுத்து இருக்கும். இப்படி RBI ஆளுநரோட கையெழுத்து இல்லாமல் வெளிவர்ற ஒரே ஒரு நோட் இந்த ஒரு நோட் மட்டும்தான். நம்ம டிமானிட்டைசேஷன் அனௌன்ஸ் பண்ணப்போ 1000 ரூபாய் 500 ரூபா நோட்டை செல்லாது அப்படின்னு சொன்னால் கூட இன்னும் நம்ம அந்த 500 ரூபாய் நோட்டையும் 1000 ரூபாய் நோட்டையும் மறக்க முடியாமல் இருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த மிக முக்கியமான பங்கு வகிக்கிற 100 ஆண்டு பழமையான ஒரு ரூபாய் நோட்டை மறந்தே போயிட்டோம். இந்த சிறிய நீல நிற ஒரு ரூபாய் நோட்டானது பார்த்திங்கன்னா இங்கிலாந்தில் பிரிண்ட் பண்ணி இங்கே இந்தியாவில் நவம்பர் 30ஆம் தேதி 1917ஆம் தேதி அப்போ ரிலீஸ் பண்ணாங்க. இந்த நோட்டு பார்த்திங்கன்னா இங்கிலாந்தில் அச்சிடப்பட்டதுனால இங்கிலாந்து மன்னர் 5ஆம் ஜார்ஜோட ஃபோட்டோ அதில் இடம்பெற்றிருந்தது. இந்த நோட்டு 1970 வரை புழக்கத்தில் இருந்திருக்கு. இந்த ரூபாய் நோட்டுகள் பார்த்திங்கன்னா இந்தியாவில் மட்டும் இல்லாமல் துபாய், பஹ்ரைன், மஸ்கட் போன்ற நாடுகளிலும் செல்லுபடியானது. பொதுவாக இந்தியாவில் அடிக்கிற நோட்டுகள் வந்து இந்தியாவில் தான் செல்லுபடியாகும். அப்படி இருக்கும்போது இந்த நோட்டுக்கு இப்படி ஒரு ஸ்பெஷலும் இருக்குது. இந்த நோட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கிறதா சொல்லி போர்ச்சுகீசியம் அண்ட் ஃப்ரெஞ்சு நாடுகளெல்லாம் இதே மாதிரியான நோட்டுகளை தங்களுக்கும் அச்சிட வேண்டும் அப்படின்னு சொல்லி அச்சிட்டு வாங்கிட்டாங்க.
இந்த பழைய ஒரு ரூபாய் நோட்டுகளோட அதிகபட்ச வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 1985ஆம் ஆண்டு நிதித்துறை செயலாளர் எஸ் வெங்கட்ராமன் அவங்களோட கையெழுத்து போட்ட நோட்டு பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 2.75 லட்சம், அதாவது 2.75 லட்சத்துக்கு ஏலம் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 1944இல் பிரிட்டிஷ் இந்தியா வெளியிட்ட ஒரு ரூபாய் நோட்டோட வேல்யூ பார்த்திங்கன்னா 100 ஒரு ரூபாய் நோட்டு கொண்ட ஒரு கட்டு 1,30,000 ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கு. இப்போதைக்கும் கூட பார்த்திங்கன்னா 1917இல் வெளியிட்ட நாணயங்கள் மற்றும் ரூபாய் நோட்டுகளின் மதிப்பு ரொம்பவே அதிகம். இது பார்த்திங்கன்னா சேமிப்பாளர்களிடமும் விற்பனையாளர்களிடமும் அதிகமாகவே இருக்குது. இந்த நோட்டுகளெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமான அமௌண்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.